வணக்கம் அன்பு நண்பர்களே, நம்முடைய நிமிர்ந்து நில் யூடியூப் சேனல் இணைய ஊடகம் சார்பா தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய 39 நாடாளுமன்ற தொகுதிகள்லையும் மிக முக்கியமான ஒரு சர்வே எடுத்திருக்கோம். தேர்தலுக்கு முந்தைய சர்வே. இந்த சர்வேல யார் யாருக்கு எத்தனை சீட்டுகள் எந்தெந்த கட்சிகளுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சர்வேயை எடுத்து முடிச்சிருக்கோம். இந்த சர்வே நம்ம எப்படி எடுத்துக்கிட்டோம்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டங்களிலும் இருக்கக்கூடிய முன்னணி பத்திரிகையாளர்கள் சொன்ன கருத்துக்கள், அரசியல் விமர்சகர்கள் சொன்ன கருத்துக்கள், அதுல இருக்கக்கூடிய சில குறிப்பிட்ட மக்கள் சொன்ன கருத்துக்கள் அப்படின்னு பலதரப்பட்ட மக்கள்கிட்ட நம்ம இந்த சர்வேயை எடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 39 நாடாளுமன்ற தொகுதிகள்ல ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியும் ஜாதியாக மதமாக பிரிச்சு அந்தந்த ஜாதியில் இருக்கக்கூடிய மத பிரிவுகள் இருக்கக்கூடிய பிரதிநிதிகளுடைய குரல் என்ன, ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் இதுல எவ்வளவு செல்வாக்கோட இருக்கு, எதிர்கட்சியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி செயல்பட்டுச்சு, மத்தியில் இருக்கக்கூடிய மோடி அரசுக்கு தமிழக மக்கள் கொடுக்கக்கூடிய வாக்கு சதவீதம் என்னன்னு பல்வேறு வகையான கேள்விகளோட பல்வேறு வகையான சந்தேகங்களோட தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களோட நம்ம ஒரு மிக முக்கியமான சர்வேயை நடத்தி முடிச்சிருக்கோம். இந்த சர்வே முடிவுகளை நம்ம நாளையிலிருந்து தொடர்ச்சியா வெளியிட இருக்கோம். இந்த சர்வேயினுடைய அடிப்படையில தமிழ்நாட்டுல யாருக்கு எத்தனை சீட்டு அப்படிங்கக்கூடிய ஒரு தோராயமான ஒரு அனுமானத்துக்கு வர முடியும் அப்படின்னு நிமிர்ந்து நில் குழுமம் முழுமையா நம்புது. ஏன்னா நம்ம எந்த விதமான விருப்பு வெறுப்புகளுக்கு இடம் கொடுக்காம அந்தந்த மக்கள் என்னென்ன குரல்ல சொன்னாங்களோ அந்த குரலையே பதிவு செய்து நம்ம ஒரு சர்வே முடிவுகளுக்குள்ள வந்திருக்கோம். நாளையில இருந்து ஒவ்வொரு தொகுதி வாரியா அந்த மக்கள் சொன்ன பிரதான பிரச்சனை என்ன, அங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, அவங்க இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்துல இன்னும் கூட்டணிகள் கூட உறுதியாக முடியாத நிலைமையில இருக்கக்கூடிய இன்றைய நேரத்துல அந்த கட்சிகளுடைய நிலைமை என்ன, யாருக்கு வெற்றி முகம் இருக்கு, யாருக்கு தோல்வி முகம் இருக்கு அப்படின்னு ரொம்ப விரிவாவே நம்ம தொடர்ந்து பேச இருக்கோம். 39 நாடாளுமன்ற தொகுதி, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 39 நாடாளுமன்ற தொகுதியும் இதற்காக நம்ம கூராய்வும் செய்ய இருக்கோம். நம்முடைய இந்த சர்வே முடிவுகள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத முதல்ல சொல்லிக்கிட்டு நம்ம சர்வேல ஒவ்வொரு தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய பலம் பலவீனத்தை அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பேசலாம். நம்ம இந்த சர்வே எடுத்தப்ப கடந்த 2019 பாராளுமன்ற தேர்தல்ல தமிழ்நாட்டுல திமுக 38 பாராளுமன்ற தொகுதிகள்ல ஜெயிச்சாங்க. தேனியில மட்டும் அதிமுக ஓபிஎஸ் அவர்களுடைய மகன் ஓபி ரவீந்திரநாத் ஜெயிச்சிருந்தார். ஆனா இந்த முறை களம் முழுதாக திமுகவுக்கு சாதகமா இல்ல. இவ்வளவுக்கும் மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுத்திருக்காங்க, இலவச பேருந்து பயணம் கொடுத்திருக்காங்க, ஏராளமான சமூக நல திட்டங்கள் செஞ்சிருக்காங்க. பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தது போல அரசு பள்ளியில படித்து கல்லூரி பயிலக்கூடிய மாணவிகளுக்கு 1000 ரூபாய் கொடுத்திருக்காங்க. அதை அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு நீடிப்பு செஞ்சிருக்காங்க. இப்படி பல விஷயங்கள் செய்திருந்தாலும் கூட கடந்த தேர்தலை போல களம் முழுதாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சாதகமாக இல்லை அப்படின்னு தெரிய வந்துச்சு. அதே நேரத்துல திராவிட முன்னேற்ற கழகம் வலுவான எம்பிக்களை இந்த முறையும் தக்க வைக்கும் அப்படின்னு தெரிய வந்துச்சு. குறைந்தபட்சம் 32ல இருந்து அதிகபட்சம் 34, 35 எம்பிக்கள் வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கு திமுகவினுடைய மு க ஸ்டாலினுடைய அரசினுடைய சாதனைகளை விட திமுகவுடைய கூட்டணி பலம் தான் காரணமா இருக்கும் அப்படிங்கிறதும் நம்முடைய சர்வேல தெரிய வந்துச்சு. எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய அதிமுகவுக்கு குறைந்தபட்சம் 5 தொகுதிகள்ல இருந்து அதிகபட்சம் 7 தொகுதிகள் வரையும் வெற்றி பெறதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்துச்சு. அதே நேரத்துல நம்ம பார்த்த சர்வேல தென் மாவட்டங்கள்ல அஇஅதிமுக கொஞ்சம் பலவீனமா இருக்கிறதையும் பார்க்க முடிஞ்சுச்சு. அதே நேரத்துல கொங்கு பெல்ட்ல கொஞ்சம் வலுவாக அதிமுக கோலோச்சுறதையும் பார்க்க முடிஞ்சுச்சு. வட மாவட்டங்கள்ல பாமக, தேமுதிக, அதிமுக என்கிற ஒரு கூட்டணி உருவாச்சுன்னா அங்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை விஞ்சி கூடுதலா சில தொகுதிகளை பெறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறத மக்கள் தங்களோட சர்வேல தெரிவிச்சாங்க. மத்தியில ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மக்களவையில தமிழகத்திலிருந்து 0 பாராளுமன்ற உறுப்பினர்களை தான் அனுப்பியிருந்தாங்க. இந்த முறை களத்துல ஒரு தொகுதியில பாஜக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அது என்ன தொகுதி? ஒன்றிரண்டு தொகுதிகள்ல கொஞ்சம் முக்கியமான கடுமையான போட்டியை கொடுக்கறதுக்கும் சூழல் இருக்கு. இப்படி பல்வேறு வகைகள்ல நம்ம செய்த அந்த ஆய்வுகளுடைய அடிப்படையில சர்வே முடிவுகள் தொடர்ந்து நாளையிலிருந்து 39 நாடாளுமன்ற தொகுதிக்கும் வெளியாக இருக்கு. இதனால இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூடவே பக்கத்துல கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு அலர்ட் மெசேஜ் வரும். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.